முரசொலி வெளியிட்ட தலையங்கத்தில் கவி பேரரசு வைரமுத்து எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூலை வெளியிட்டு உரையாற்றிய முதலமைச்சர் திருக்குறளை தேசிய நூலாக ஆக்கும் முயற்சியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருப்பதை குறிப்பிட்டுள்ளது. இதனை முன்னெடுக்கும் அமைப்பு ஒன்றை தலைநகர் டெல்லியில் அமைக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். தலைநகர் சென்னையில் வள்ளுவருக்கு கோட்டமும் அலைநகராம் குமரியில் ஐயன் திருவள்ளுவருக்கு 133 அடியில் சிலையும் அமைத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். அவர் வழியில் திருக்குறள் கருத்துக்களை முன்னெடுத்து பரப்பும் பணியில் இன்றைய முதலமைச்சரும் இறங்கியிருக்கிறார்கள். குமரியில் வள்ளுவர் சிலை வைக்கப்பட்டு கால் நூற்றாண்டு ஆகிறது. அதன் வெள்ளி விழாவை மிகச் சிறப்பாக நடத்தினார் முதலமைச்சர். அதிமுக ஆட்சியாளர்களால் கவனிப்பாரற்று போன சென்னை வள்ளுவர் கோட்டத்தை 80 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலமைச்சர் புதுப்பித்ததை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. டிசம்பர் மாதம் கடைசி வாரம் குறள் வாரம் என்று அறிவித்துள்ளது இன்றைய அரசு. இளைய சமுதாயம் மாணவர் மத்தியில் குறளை கொண்டு சேர்க்கும் வகையில் முற்றோதல் போட்டிகளை நடத்தி வருகிறது இந்த அரசு. திருக்குறள் மாணவர் மாநாட்டை அரசு நடத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாகத்தான் திருக்குறளை தேசிய நூலாக ஆக்க வேண்டும் என்ற முன்னெடுப்பை முதலமைச்சர் தொடங்கியிருக்கிறார்கள். திமுக தேர்தல் அறிக்கையில் இருக்கும் முக்கியமான வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று. திருக்குறள் என்பது தமிழனுடைய தமிழ் பண்பாட்டின் அடிப்படையில் பிறந்து உலகமெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக விளங்குகிறது என்று இனமான பேராசிரியர் சொன்னார்கள். எழுதப்பட்ட மொழி தமிழாக இருந்தாலும் எழுதப்பட்ட கருத்துக்கள் உலகுக்கு பொதுவானவையாகும். இத்தகைய பொதுமை தன்மை வேறு எந்த மொழி நூலுக்கும் இல்லை. அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றை மட்டுமே நீதியாகச் சொன்னார். இம்மூன்றும் நமக்கு மட்டுமல்ல, உலகம் முழுமைக்கும் பொதுவான நீதியாகும். இறைவன் என்று சொல்லப்படுவதும் குறிப்பிடத்தக்க ஏதோ ஒரு மதத்தைச் சேர்ந்த இறைவன் அல்ல. சில குணங்களைத்தான் வள்ளுவர் அவ்வாறு குறிப்பிடுகிறார். thiruvalluvar கடவுளை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா, முன்வினையை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பதுதான் தமிழ்நாட்டில் காலம் காலமாக நடந்து வரும் விவாதமாகும். கடவுள் வாழ்த்தை வழிபாடு என்று தலைப்பிட்டார் தலைவர் கலைஞர். ஊழ் என்பதை இயற்கை என்று தலைப்பிட்டார் தலைவர் கலைஞர். இதன் வெளியீட்டு விழாவுக்கு தலைவரால் அழைக்கப்பட்டவர் ஆன்மீகத்திலும் அழுத்தமான பற்று கொண்ட அச ஞான சம்பந்தன். இந்த இரண்டு சொல்லையும் அவர் ஏற்றுக்கொண்டு பேசிய பிறகுதான் கலைஞருக்கு பெரிய நிம்மதி ஏற்பட்டது. கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் அறிவு வணக்கம் என்று சொல்லியிருக்கிறார். ஊழ் என்பதை சூழ்நிலை என்கிறார். இத்தகைய உலக பொதுமை பண்பு கொண்டதுதான் திருக்குறள் என்று முரசொலி கூறியுள்ளது.
ஆதி பகவன் முதற்றே உலகு, நீரின்றி அமையாது உலகு, வகை தெரிவான் கட்டே உலகு, பெருமை உடைத்து உலகு, சுழன்றும் ஏற்பின்னது உலகு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகத்தை அடிப்படையாக வைத்து எழுதினார் வள்ளுவர். அவர் வேர் பிடித்து கால் ஊன்றி நின்ற இடம் தமிழ்நாடாக இருந்தாலும் அவரது பார்வை உலக பார்வையாகும். உலகு தொழில்நுட்பமானது குளோபல் வில்லேஜ் ஆக்கிவிட்டது என்று இன்று நாம் சொல்லி வருகிறோம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழன் தனது சிந்தனையால் உலகம் நமது என்ற பரந்த பார்வையை சிந்தனையால் செலுத்தியிருக்கிறார். வள்ளுவ மனிதன் உலக மனிதனுக்கு சொன்ன அறநூலை இந்திய அரசு போற்ற வேண்டும், உரிய மதிப்பு தர வேண்டும். இதனை செய்ய வேண்டியது நமது கடமை என்பதைத்தான் முதலமைச்சரின் அறிவிப்பு அனைவருக்கும் உணர்த்துகிறது. உலகளாவிய மனிதனின் ஒரு பாடகர் என்று வள்ளுவரை சொன்னார் ஜி.யு. போப். உலகில் உள்ள பொருட்கள் எல்லாம் மாறுகின்றன, மறைகின்றன. ஆனால் திருவள்ளுவரின் புகழ் மாறவும் இல்லை, மறையவும் இல்லை என்றும் அவர் சொன்னார். உலக சிந்தனையை உள்ளடக்கிய தொகுப்பு என்று திருக்குறளை சொன்னார் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். இன்னா செய்யாமை அதிகாரத்தை தனது கடிதங்களில் மேற்கோள் காட்டினார் லியோ டால்ஸ்டாய். பெர்னாட்ஷா புலால் மறுப்பு குறளை உயர்ந்து எழுதியிருக்கிறார். சாதி சமய இன வேறுபாடுகளை கருத்தில் கொள்ளாமல் மனித இனம் முழுமைக்கும் பொருந்தக்கூடிய சிந்தனைகளை சொல்லியிருக்கிறார் வள்ளுவர் என்று 1848ஆம் ஆண்டு பிரெஞ்சு நாட்டு அறிஞர் எம். ஏரியல் சொல்லியிருக்கிறார். அறிவுக்கு முக்கியத்துவம் தருவதை இங்கர்சால் போற்றியிருக்கிறார். அனைத்து உலகத்துக்கும் கலங்கரை விளக்கம் இது என்றார் வீரமாமுனிவர். 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த போர்ச்சுகீசிய பாதிரியார் ஜோமாட்டி விலா கோந்தே என்பவர் திருக்குறளை புகழ்ந்து இலங்கையில் பேசியிருக்கிறார். வீரமாமுனிவர் முதன் முதலில் 1730ஆம் ஆண்டு திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். 1747ஆம் ஆண்டு பிரெஞ்சு மொழியில் திருக்குறள் திரட்டு வந்துவிட்டது. திருக்குறள் பாடல்கள் சில ஆங்கிலத்தில் 1794ஆம் ஆண்டு சிறு நூலாக வெளியாகி இருக்கிறது. எனவே திருக்குறள் இந்த உலகிற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பே தெரிந்துவிட்டது. இந்த அடிப்படையில்தான் முதலமைச்சர் அவர்களின் கோரிக்கை வலிமை பெறுகிறது. உலகில் எங்கு போனாலும் திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுகிறார் பிரதமர் மோடி என்று சொல்லப்படுகிறது. இது உண்மையானால் திருக்குறளை தேசிய நூலாக ஆக்க வேண்டும், அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.